தூத்துக்குடி மாவட்டத்தையே புரட்டி போட்ட பேய்மழை, ரயில்கள் தண்டவாளங்கள் பெயர்ப்பு. வாருங்கள் பார்க்கலாம். 17/12/23 தூத்துக்குடி மாவட்டத்திலேயே 100 ஆண்டு வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு நாள். இந்த நாளில் சென்னையில்தான் மழை வெள்ளம் வரும் என்று எதிர்பார்த்த தென் மாவட்ட மக்களுக்கு இது ஒரு பேரிடியாக அமைந்தது. அதுவரை வெள்ளங்களையே பார்க்காத தென் மாவட்ட மக்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் முதன் முதலாக தங்கள் வாழ்நாளில் மிகப்பெரிய பேய்மழையை சந்தித்தனர். தெருவெங்கும் வெள்ளக்காடாகி தண்டவாளங்கள், சாலைகள் துண்டிக்கப்பட்டன. மின்சாரமும் தொலைத்தொடர்பும் முழுவதுமாக இல்லாமல் 4 நாட்களாக தென் மாவட்ட மக்கள் தவித்தனர். பாலுக்கு வழியின்றி, உணவுக்கும் வழியின்றி, தகவல் தொடர்புக்கும் வழியின்றி மக்கள் பட்ட அவதிகளை சொல்லி மாளாது. ஆயிரக்கணக்கான கால்நடைகள் வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டன. ஆங்காங்கே மண் வீடுகள், மின்சார கம்பிகள் விழுந்தன. மூக்குப்பெரியிலும் மிகப்பெரிய வெள்ள நீர் ஏற்பட்டது. சாலைகளில் இளைஞர்கள்
தடுமாறினர்.
எங்குமே வெள்ளக்காடாகி போனது. அநேகம் கார்கள் வெள்ளத்திலே அடித்துச் செல்லப்பட்டன. ஆங்காங்கே கார்களும் ஆட்டோக்களும் பழுதாகி நின்றதை நம்மால் காண முடிந்தது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சாலை போக்குவரத்து உள்ள ஒரு மெயின் சாலை இது. 3 நாட்களுக்கு பின்பதாக ஏற்பட்ட காட்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ பிரகாசபுரத்திலே உள்ள கிணறு முழுவதுமாக உடைந்து கிணற்றில் தண்ணீர் மூழ்கி இருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது 21ஆம் தேதி நிலவரம். நாசரேத் ரயில்வே பாலம் முற்றிலுமாக உடைந்து விழுந்து தண்டவாளமானது அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதனால் திருச்செந்தூர் டு திருநெல்வேலி ரயில்வே போக்குவரத்து முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் துவங்குவதற்கு குறைந்தது மாதக்கணக்கிலாவது ஆகும் என்று கூறுகிறார்கள்.
புதுக்குளம் உடைந்து ரயில்வே பாலம் முற்றிலும் பழுதடைந்துள்ளது. கால்நடைகள் வெள்ள நீரினால் அடித்துச் செல்லப்பட்டன. விவசாய நிலங்கள் முற்றிலும் மூழ்கி போயின.
வயக்காடுகள்
நீரால் நிரம்பியுள்ளன. தண்டவாளங்கள் தகர்த்து எறியப்பட்டிருக்கின்றன. இனி என்று ரயிலை பார்க்க முடியும் என்ற ஏக்கத்தோடு மக்கள் காத்திருக்கின்றனர். தூத்துக்குடி மாநகரிலே கோரப்பள்ளம் குளம் உடைந்து மெயின் ரோட்டிலே தண்ணீர் அடித்து செல்லும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தூத்துக்குடி மாநகரமே வெள்ளத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. குளம் உடைந்து சாலைகளிலே தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எங்கு பார்த்தாலும் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. திருச்செந்தூர் டு திருநெல்வேலி சாலை முற்றிலும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி டு திருநெல்வேலி சாலையும் துண்டிக்கப்பட்டு 3 நாட்கள் பின்பதாக இப்பொழுது நிலைமை சீரடைந்துள்ளது. தூத்துக்குடி கோரப்பள்ளம் குளம் உடைந்து தண்ணீர் வெளியேறிக் கொண்டிருக்கிறது. ஏரலில் அண்மையில் கட்டப்பட்ட பாலம், மேம்பாலம் இரண்டாக உடைந்து ஏரல் இப்பொழுது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகரிலே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெயின் ரோடு.
சரிதான். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா தெந்திரிப்பறை கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படி இருக்குது பாருங்க. தெந்திரிப்பறை to Thoothukudi main road, Mukkani road, வாய்க்கா பாலம் ஆறு உடஞ்சி எப்படி வருது பாருங்க. தண்ணி ரோட்டில் நிற்க நான் இப்போ ரோட்டில் 5 அடி தண்ணி நிற்கி. வாய்க்கா பாலம் எப்படி இருக்குது பாருங்க. மாவடி பண்ண ஸ்கூலுக்கு எய்த்தாப்புல உள்ள பாலம் எப்படி இருக்குது. இப்போ குரங்கணி ரோடு எல்லாமே பிளாக் ஆகி இருக்கு. இதான் நம்ம தாமிரபரணி வாய்க்கா.